ஏற்கனவே இந்தியன் டூவை நிறைய பேர் அடித்து துவைச்சாச்சு. என் பங்குக்கு நானும் அடிக்க போகிறேன்.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள் ஏட்டையா.
இந்தியன் தாத்தாவை இல்லை, பேரனை. ஆமாம், நம்ம சித்தார்த்து.
அட பாவிகளா, மிந்தியெல்லாம் அடிச்சிட்டு போவாருங்க. இப்ப என்னடா துவைச்சு பிழிஞ்சு காய போட்டு கிளிப்பு மாட்டிட்டு போறானுங்களே ஐயா. காஞ்சவன வந்து அயன் பண்ணி விட்டுருக்கா.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்ட.
வாய்ப்பேல இருந்த தாத்தாவை கம்பேக் இந்தியன்னு கூப்பிட்டு
கம்பேக் இந்தியன் சோஷியல் மீடியால ட்ரெண்ட் பண்ணுவோம்.
ஒரே சேர்ந்து அடிச்சு
Go back Indian, go back.
சொன்ன சித்தார்த் கேரக்டரில் முதல்ல நடிக்க இருந்தது நம்ம சிவகார்த்திகேயன். நல்ல வேளை அந்த நேரத்தில் ரெண்டு மூவி கையில் இருக்குன்னு மனசு இருந்தும் நடிக்க மறுத்துட்டார் நம்ம எஸ்கே. இந்த நேரத்தில் எஸ்கே இந்தியன் டூ நடிச்சிருந்தா அவ்வளோதான். இப்போ சித்து வாங்குற அடியெல்லாம் எஸ்கே வாங்கியிருப்பார்.
ஏப்பா தலைவர் தப்பிச்சிட்டாரு, ஐயர் போயே போயிட்டாரு. என்ன போயே போயிட்டாரு? ஐயோ ஐயோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.